Praise the Lord. August மாதத்திற்கான இறைவாக்கு: நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து. நாம் செய்கிற எல்லாவற்றிலும் நம் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்துகிறார். அவர் வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிறார். அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்துகிறார். வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லி. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, நான் அவனை திடப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவனுக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி. யூதா வம்சத்தாரை, அதாவது துதிக்கிறவர்களை அவர் பலப்படுத்துகிறாராம். கடைசியாக சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.